ஆ இந்த உடன்குடி பெருமாள்புரத்தில், தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பெருமாள்புரத்தில் என்ன அநியாயம் நடக்கு பார்த்தீங்களா? தெருவு அவ்வளோத்தையும் ஆக்கிரமிச்சு வாங்கி எல்லாமே இது பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ மோசமாக பண்ணுறாங்க. நாலு வீடு, என்னுடைய வீடு பூரியமான வீடு இருக்குது, அது இருக்குது. கோயிலை வந்து தெருவையும் இதையும் ஆக்கிரமிச்சு கட்டுறாங்க. கேட்க போனாச்சுன்னா இந்த பிஜேபியிலேருந்து எல்லாம் கூட்டு வந்துருக்காங்க. எனக்கு இந்த கட்சி கிச்சி நான் கட்சிலாம் எதுவுமே எதிர்பார்க்கல. என் பிஜேபி கட்சி வந்தாலும் தான், எனக்கு காங்கிரஸ் கட்சி வந்தாலும் தான், எனக்கு ஏடிஎம்கே கட்சி வந்தாலும் தான், எனக்கு வந்து திமுக கட்சி வந்தாலும் தான், எனக்கு புது புதுசாக எந்த கட்சி வந்தாலும் சரி தான், கட்சிக்கெல்லாம் நான் எதுக்குமே நான் இது பண்ண கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து உண்மையான இது நீதி வேணும். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து வந்து ரொம்ப வந்து அராஜகம் பண்றாங்க. பண்ணிக்கிட்டு ஊர்ல ஒரு தனிப்பட்ட ரெண்டு நபர் இந்த கோயிலை வந்து நான் நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லையே. நான் இப்ப எல்லாம் சொல்றேன், கோயிலை வந்து நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லை. கோயிலை நிப்பாட்டினது பஞ்சாயத்து, பேரூராட்சி. பேரூராட்சி கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி பேரூராட்சி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க.